வணக்கம். மீன ராசிக்கு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியே சுபத்துவப்படுத்தக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு வந்து ஒரு நிலைத்தன்மையை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சிறப்பான பயிற்சியாக அமைகிறது. உங்களை நீங்களே எப்பொழுதுமே உயர்வாக மதிச்சுக்குவீங்க. அது வந்து இந்த மீனராசிக்காரங்களுடைய சிறப்பான குணனே சொல்லலாங்க. எப்போவுமே நீங்கள் வந்து அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணி நான் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு நிலைத்தன்மை எப்போவுமே வச்சுருப்பீங்க. ஏன்னா இந்த ராசியாதிபதி குரு வந்து ஒரு மங்கள கிரகம். அதனால் தன்னுடைய மதிப்பு தனக்கு வந்து எப்போவுமே உயர்வு அப்படிங்கிற அமைப்பு இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்தளவில் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல தன்மை தாங்க. அது வந்து ஒரு நல்ல குணம் கூட. கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு தன்னுடைய நிலைத்தன்மையை வந்து மிகவும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ராசியும் இந்த ராசி தாங்க. அப்பேற்பட்ட இந்த ராசிக்கு இந்த ராசியிலேயே sukran வந்து உச்சமாகிறது ஒரு சிறப்பான அமைப்புங்க. அப்பேற்பட்ட உச்ச கிரகம் வந்து sukran உங்கள் ராசிக்கே வர்றது நல்ல சிறப்பான ஒரு காலகட்டம். வருடகிரகங்களுடைய பயிற்சி அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மசனி காலகட்டம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த இரண்டு மாதத்தில் வந்து சனி பயிற்சியும் ஆக போகுது. இந்த சனி வந்து உங்கள் ராசிக்குள்ள வரும்போது sukran அங்கேயே இருந்து சனியை சுபத்துவப்படுத்துறது ஒரு அற்புதமான பாதுகாப்பான மாதங்க இந்த நான்கு மாதம். இந்த நான்கு மாதத்தில் உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் சனி பயிற்சினால இருக்காதுங்க, கட்டாயம் இருக்காதுங்க. அதில் எந்த மாற்றம் இல்லை. நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் தாராளமாக நல்ல பொருளாதார வ வரவுகள் இருக்க தான் செய்யும். வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு மூன்று ஒன்பதுக்கு மூன்று எட்டுக்கு அதிபதியான sukran மூன்று எட்டுக்கு அதிபதியான sukran உச்சம் பெற்று இருக்கிறனால, அதுவும் ராசிலேயே இருக்கிறனால வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் இருக்குங்க இந்த நான்கு மாதம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பாது பாதுகாப்பு மட்டும்தான் தரும். பெரிய லாபங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. பாதுகாப்பான லாபங்களை கொடுக்கும். பாதுகாப்பான முதலீடுக்கு பாதுகாப்பான லாபங்களை இந்த நான்கு மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இங்கே வந்து ராசிலேயே இருக்க வரக்கூடிய சனியை வந்து sukran வந்து அப்படியே கூல் பண்ணிடுவார். அதனால் வந்து உங்களுக்கு வந்து பெரிய நஷ்டங்கள் வரப்போகிறது கிடையாது. ஆயினும் வருட கிரகங்களுடைய அனைத்து பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமில்லாத ஒரு சூழ்நிலையை கொடுக்க தான் செய்யுங்க. ராசியிலேயே sukran உச்சமாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆயினும் இந்த ராசியாதிபதியான குருவுக்கு sukran பகை கிரகம். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை உங்களுக்கு வந்து சாதகமெல்லாம் போயிடும். அதனால் அனைத்து விஷயத்திலும் கவனம் கவனம் தேவை. வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்களா, வேலையிலும் கவனம் தேவை. வேலையில் மாற்றங்கள் வருதா, தயவுசெய்து ஏற்றுக்காதீங்க. அனைத்து விஷயங்களையும் நீங்கள் வந்து சீர்தூக்கி பார்த்து தான் அந்த வேலையினுடைய மாற்றத்தை ஏற்றுக்கணும். இல்லாட்டி சட்டிக்கு பயந்து அடுப்பில் விழுந்துருவீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை சனி பகவான் கொடுத்துருவார். ஏன்னா நான்கு மாதம் உங்களுக்கு பாதுகாப்பான அமைப்பு தான். நான்கு மாதத்தில் வந்து உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் வந்துட போகிறதில்லை. ஆயினும் இந்த ராசியை பொறுத்தளவில் சனி வந்து அங்கே சுபத்துவமாக தான் ஆறாரு. இந்த ரா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை அமைப்பில் மிகவும் சிறப்பாக தான் இருக்குங்க. அப்போ வந்து சனியினுடைய அமைப்பு ஒரு ஒரு வருஷத்துக்கு நல்லா தான் இருக்கும். பெரிய பாதகங்கள்லாம் வந்துடாது. சுக்கிரனும் குருவும் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பயிற்சி ஆவாங்க. அதாவது பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பு வந்து சிறப்பான காலகட்டங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் வந்துடாது. இருந்தாலும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கவனம் தேவை. அகலக்கால் வச்சிடக்கூடாதுங்க. இப்போ தான் வந்து புதுசாக நண்பர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. ஒரு லட்சம் போட்டிங்கன்னா நாலு லட்சம் எடுத்துடலாம் ஒரே மாதத்தில் அப்படின்ட்டு வருவாங்க. ஈமு கோழி வளர்க்குறேன், சந்தன மரத்தை இதாக பண்ணுறேன், அந்த மரம் வளர்க்கலாம், இந்த மரம் வளர்க்கலாம், அதாவது நிறைய ஸ்கீம் அப்படிங்கிற அமைப்பில் வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புத்தியை மழுங்கடிச்சிரும். போன வாரம், அதாவது இப்போ வந்து மக நட்சத்திரத்தில் இனி சனி பகவானெல்லாம் இனி வரல, sani peyarchi இனி வரல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துட்டார். ஏன்னா சனி வந்து மூன்று மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவார். மூன்று மாதம் கழித்து தான் ரிலீஃபும் ஆவார். சனி ஒரு மந்த கிரகம். அதனால் தயவு செய்து மீனராசிக்காரங்க எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவசரப்படாதீங்க. சார் நான் செய்யணும் சார் அப்படின்ட்டு எந்த விஷயத்துக்கும் போகாதீங்க. ஸ்கூலில் ஸ்கூல் லீடருக்கும் கூட பிரச்சனை வருங்க.
நான் தான் அப்படின்ட்டு முந்திரி கொட்டையால் தான் போவீங்க. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய குணமே அப்படித்தான். தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். தன்னம்பிக்கை உள்ளவங்க தான், தைரியமானவங்க தான், நல்லவங்க. ஆனால் ஏமாளி ஏமாளித்தனம் இருக்கும் உங்கள்கிட்ட. அதனால் இந்த மீனராசி பொறுத்தளவில் ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது. இருந்தாலும் பெருசாக முதலீடு செய்கிறது, வேலையில் வேலையில் கவனம், தொழிலில் கவனம், புதிய முதலீடுகளில் கவனம், பங்குச்சந்தை பக்கமே போயிடக்கூடாது. சார் பங்குச்சந்தையில் நிறைய முதலீடு பண்ணிட்டோம் சார் அப்படின்னா தயவுசெய்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிக்குங்க. ஆனால் அதுக்குண்டான சூழ்நிலையை கொடுக்க மாட்டார் சனி பகவான். மேலும் அதிகப்படுத்த தான் சூழ்நிலையில் கொடுப்பார். இங்கே குருவும் குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பில் சனியும் சுபத்துவம் ஆவார். அதனால் நிறைய முதலீடு செய்ய தூண்டுவார். ஏன்னா நம்மளுடைய முயற்சி நம்மளுக்கு பலிக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுப்பார் மூன்றாம் இடத்துல இருக்கிற ராசியாதிபதி. குரு பயிற்சிக்கு அப்புறம் அதுவும் நடக்கும். தயவுசெய்து அதெல்லாம் வந்து நீங்கள் முதலீடு செய்யக்கூடாது. எவ்வளவோ லாபம் வந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி லாபம் தெரியுது சார்னாலும் தயவுசெய்து வேண்டாம். ஒரு மாயையாக இருக்கும். காணல் நீர் அப்படிம்பாங்க இல்லைங்களா? நம்ம ஒரு ரோட்டில் போயிட்டுருப்போம், ரொம்ப தூரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரியே தெரியும். ஆனால் பக்க பக்கம் போக போக பார்த்தீங்கன்னா அது தண்ணியாக இருக்காது, அது ஒரு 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 நிழல் மாதிரி தான் இருக்கும். காணல் நீர் அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் இப்போ வந்து வழியை கொடுப்பார், தூண்டுவார். தயவுசெய்து அந்த தூண்டலில் மாட்டிக்காதீங்க. உங்களோட சுயஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தியில் ஒத்துழைப்பு இருக்கும்போது அந்த தூண்டலில் மாட்டிக்க மாட்டீங்க. நெகட்டிவாக இருக்கும்போது ஆறு எட்டு தசாபுத்திகள் நடந்ததுன்னா அந்த தூண்டலில் மாட்டிக்குவீங்க, சிரமப்படுவீங்க. ஆனாலும் சனி பயிற்சி சாதகமான சூழ்நிலையை கொடுத்தாலும் ஒரு வருஷம் பாதுகாப்பு இருக்குது. அதனால் இந்த மீனராசியை பொறுத்தளவில் நீங்கள் வந்து ஒரு எல்லாரையும் நம்புவீங்க. அதாவது உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக தான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு ஒரு இக்கண்ணாக வரக்கூடிய காலம். அதனால் தயவுசெய்து எந்த விஷயத்துலையும் புதிய முயற்சிகள் இறங்காதீங்க. ஆல்ரெடி போயிட்டுருக்கிற விஷயத்தில் பண்ணுங்க. அது ஒன்றும் பெரிய சாதகமற்ற சூழ்நிலையை கொடுத்துட மாட்டார். இருந்தாலும் சனி பகவான் ராசியிலே வர்றது சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். சுக்கிரனும் அங்கே இருக்கிறது ஒரு நான்கு மாதம் பாதுகாப்பு தான், பாதுகாப்பு தான் தருவார் sukran. sukran வந்து இந்த ராசிக்கு பகை கிரகம்தான். ஏன்னா இங்கே குருவும் சுக்கிரனும் குரு பயிற்சிக்கு அப்புறம் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பில் வி அதாவது முயற்சிகளை பண்ணுனா ஜெயிச்சிடலாங்கிற ஒரு ஒரு தூண்டுதலை கொடுத்து கொண்டே இருப்பார் இந்த sukran.
அப்போ தயவுசெய்து எந்த புது புது முயற்சிகளும் நீங்கள் இறங்காமல் இருக்கிறது நல்லது. இறங்குனீங்கன்னா முயற்சின்னு செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதனால் புதிய முயற்சிகளை இறங்காமல் இருங்க. ஏன்னா மேலும் மேலும் ஏன் அதை மட்டும் நான் சொல்கிறேன்னா, அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்தே தீருவார், விரயங்களை கொடுப்பார். அதனால் தயவு செய்து புதிய முயற்சிகளில் தயவு செய்து இறங்க வேண்டாம். எப் எப்பேற்பட்ட வாய்ப்புகளாக இருந்தாலும், சார் அங்கே கிடைக்கிது சார், அது கிடைக்கிது சார், அவன் வாங்கிட்டான் சார், இவன் வாங்கிட்டான் சார், எனக்கு கட்டாயம் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரே டார்கெட்டை கொடுப்பார். அதை தயவுசெய்து நம்பிடாதீங்க. மற்றபடி sukran வந்து லா ராசியிலே வர்றது ஒரு சிறப்பான பாதுகாப்பு தான். ஒரு வருடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி பயிற்சியும் வந்து பெருசாக பாதிப்புகளை கொடுத்துறாது. ஏன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல பாதுகாப்பு தன்மை இருக்கும். அதையும் மீறி சனி பகவான் உங்களுக்கு வந்து சில சங்கடங்களை கொடுப்பார். அதனால் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சி தான் அந்த சுக்கிர பயிற்சி. நன்றி, வணக்கம்.